அதிமுகவிற்குள் நிலவி வரும் உச்சகட்ட குழப்பங்கள் ஏறத்தாழ முடிவுக்கு வந்துள்ளதாக கூறுகின்றனர் அதிமுக முக்கிய நிர்வாகிகள். இரட்டை இலை சின்னத்திற்காக லஞ்சம் அளித்த புகாரில் டிடிவி தினகரனின் மீது வழக்கு பாய்ந்த பிறகு பிளவுபட்ட அதிமுகவின் இரு அணிகளையும் இணைப்பதற்கான பணிகள் வெகு வேகமாக நடைபெற்று வருகின்றன. கட்சியையும் ஆட்சியையும் முழுமையாக கைப்பற்ற எடப்பாடியும் OPSும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அதிமுக ஆட்சியை தொடர்ந்து காப்பாற்ற வேண்டுமென்றால் இரு அணிகளும் இணைவது அவசியம் என்று முடிவெடுக்கப்பட்டது. முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியே தொடர்வது என்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் நிதி அமைச்சர் பொறுப்புகளை பன்னீர்செல்வத்திற்கு வழங்குவது என்றும் பேசப்பட்டுள்ளது. இதற்கு இரு தரப்பினரும் பச்சை கொடி காட்டவே டிடிவி தினகரனை வெளியேற்றும் படலம் வேகமெடுத்து வருகிறது. டிடிவி தினகரன் கழற்றி விடப்பட்டு இரு அணிகளும் இணைந்தால் தனது ஆதரவு எம்எல்ஏக்களை வைத்து அரசை கலைக்கவும் டிடிவி தினகரன் தயங்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. அப்படி ஒருவேளை நடந்தால் தன்னிடம் இருக்கும் எம்எல்ஏக்களை வைத்து ஆட்சியை காப்பாற்றலாம் என்று அதற்கும் OPS தயாராக உள்ளாராம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.